சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள்: குடும்பஸ்தானத்தில் கேதுவும், புத்திரஸ்தானத்தில் சந்திரனும், சத்ருஸ்தானத்தில் சூரியனும் புதனும், களத்திரஸ்தானத்தில் சனியும் சுக்கிரனும், அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும், தொழில் ஸ்தானத்தில் குருவும், லாபஸ்தானத்தில் செவ்வாயும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள். இந்த வாரம் பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் அனுகூல பலன்கள் கிடைக்கும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். கற்பனை தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். அலுவலகத்தில் நிம்மதியான சூழல் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் மூலம் நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முக்கிய முடிவுகளில் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக செயல்படவும். தவறிப்போன சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். சிம்ம ராசி அன்பர்கள் அனைவரும் நாகதேவர்களை வழிபட முயற்சிகளில் இருந்து வந்த இடையூறுகள் விலகும்.